Hello friends, Deepavali special Achu Murukku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் மைதா, முக்கால் கப் சுகர் எடுத்திருக்கேன். இது கூடவே நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு ரெண்டுமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் வேண்டான்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரேடியே சேர்க்காதீங்க. நல்லா ஸ்மூத்தாக வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோட்டாகி வரணும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம பொரித்து எடுக்கணும். ரொம்ப ஹைலியும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயுமே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இந்த மாதிரி சூடான எண்ணெயில் வச்சுட்டு தான் நாம் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுக்கணும். மாவில் ஃபுல்லாக டிப் பண்ணக்கூடாது, நம்ம முக்கால் பங்கு அளவுக்கு தான் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வரப்போகிற தீபாவளிக்கு இந்த அச்சு முறுக்கு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸி. ஒரு பக்கம் ஓரளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிறப்ப வள வளன்னு தான் இருக்கும், ஆற ஆற நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிடும். இப்போ எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டி எடுத்து வச்சாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.